ஆண்டவரால் ஆசீர்வைக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், கிரமமாய் செய்வோம். சகலமும் நல்லொழுக்கமாயும் கிரமமாயும் செய்யப்பட கடவுது. ஒன்று கொரிந்தியர் பதினான்காவது அதிகாரம் நாற்பதாவது வசனம். சீல்ஸ் என்பவர் ஒரு நாள் காலையில் தன்னுடைய பெரிய பெட்டி ஒன்றை தனது வீட்டின் முன் கதவின் வழியாக தள்ள முடியாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தார். இதை பார்த்து கொண்டிருந்த அண்டை வீட்டுக்காரர் கெய்ன்ஸ் உதவி செய்ய ஓடி வந்தார். இருவரும் மிகுந்த மகிழ்ச்சியோடு தள்ளினார்கள். அந்த புத்தகங்கள் நிறைந்த பெட்டி ஒரு அங்குலம்தான் நகர்ந்தது. மிகவும் களைப்புற்றிருந்த கெய்ன்ஸ் தன் நண்பர் சீல்ஸை பார்த்து, ஐந்து நிமிடம் ஓய்வு எடுத்துவிட்டு பிறகு தள்ளுவோம், எப்படியாவது பெட்டியை வீட்டை விட்டு வெளியே தள்ளிவிடலாம் என்று கூறினார். அதை கேட்ட சீல்ஸ் மிகுந்த அதிர்ச்சியுற்றார். ஏனென்றால், நான் பெட்டியை வீட்டை விட்டு வெளியே தள்ளவில்லை, வீட்டிற்கு உள்ளேதான் தள்ளி கொண்டிருக்கின்றேன் என்று கூறினார். வெகு நேரம் தள்ளிய போதிலும் பெட்டி ஓர் அங்குலம் மட்டுமே நகர்ந்ததின் மர்மம் என்ன என்பது இப்பொழுதுதான் புரிந்தது. பெட்டியை சீல்ஸ் உள்ளே தள்ளி கொண்டிருக்கின்றார், கெய்ன்ஸ் வெளியே தள்ளி கொண்டிருக்கின்றார். பெட்டி எவ்வாறு நகர முடியும்? சற்று நேர இடைவெளிக்கு பின்னர் மீண்டும் இருவரும் ஒன்றாக இணைந்து அந்த பெட்டியை உள்ளே தள்ளினார்கள். அவர்களது கூட்டு முயற்சி நல்ல பலனை தந்தது. இப்பொழுது பெட்டியை வைக்க வேண்டிய இடத்திற்கு கொண்டு போய் வைக்க அவர்களால் முடிந்தது. நாம் ஒன்று சேர்ந்து வேலை செய்வது மட்டுமல்ல, ஒரே நோக்கத்துடன் செயல்பட வேண்டும். தேவனை மகிமைப்படுத்துவதே நம்முடைய ஒரே நோக்கமாக இருக்க வேண்டும். நீங்கள் கூடி வந்திருக்கிற போது உங்களில் ஒருவன் சங்கீதம் பாடுகிறான், ஒருவன் போதகம் பண்ணுகிறான், ஒருவன் அந்நிய பாஷையை பேசுகிறான், ஒருவன் ரகசியத்தை வெளிப்படுத்துகிறான், ஒருவன் வியாக்கியானம் பண்ணுகிறான். சகோதரரே, இது என்ன? சகலமும் பக்தி விருத்திக்கேதுவாக செய்யப்பட கடவது என்கின்றார் பவுல். ஒன்று கொரிந்தியர் பதினான்காவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம். அவனவன் தான் செய்கிற காரியம் மட்டுமே முக்கியமானது என்று செயல்படக்கூடாது. அது சுய மகிமையை நாடுதல் ஆகும். சுயத்தை ஒழித்து பிறர் நலம் தேடுவோம், தேவ சித்தம் நாடுவோம். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.